Karthigai Deepam serial இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக வரமாட்டேது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். சக்தி வந்து ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. இருங்கண்ணே நான் போய் சேர் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சேரில் வச்சுட்டு அப்படியே தீபாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சக்தி அப்படியே வந்து ஒரு பெட்டில் வந்து தூங்க வைக்கிறாங்க. என்னம்மா போன காரியம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா? நீங்கள் வேற தும்பா வந்து வந்துட்டாப்புல, தும்பா கிட்டேருந்து தப்பிச்சு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அச்சோச்சோ எப்படிம்மா தும்பா வந்து உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அந்த வீட்டில் ஐஸ்வர்யான்னு ஒருத்தி இருக்கா. அவள் தான் வந்து ஃபஸ்ட்டு என் வீட்டை வந்து காட்டி கொடுத்தா தும்பாக்கு. இப்போ நான் அந்த கம்பெனிக்கு எப்படி இருந்தாலும் போயிடுவேன்னு நினச்சி என்னை வந்து பார்த்துட்டாப்புல இருக்குது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில். அதை வச்சு தான் நான் இந்த ரூட்டில் போகிறேன்னு தும்பாக்கு வந்து ஃபோன் அடித்து கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் நான் மாட்டின கதை தப்பிச்ச கதை அதான் உங்களுக்கே தெரியுமேங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா தீபாவோட சொந்த வீட்லேயே வந்து அவளுக்கு எதிரியெல்லாம் இருக்காங்க பாரு, என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில. சக்தி மாதிரி ஒரு தைரியமான ஒரு பொண்ணு இருக்கனால தான் தீபாவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. நீ ரொம்ப தைரியசாலிமா. இல்லை கார்த்தி வந்து எப்படி இருந்தாலும் மீட் பண்ணி நான் வந்து தீபாவை ஒப்படைக்கணும்னு எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்குது. அதனால தான் எனக்கு தைரியம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. நான் கார்த்தியை ஒரு வாட்டி எதர்ச்சியாக சந்தித்தேன். அவர்கிட்ட பேசினேன். அவர் வந்து தீபாவை பற்றி பேசினாப்புல. அவர் தீபாவோட புருஷன்னு எனக்கு தெரில. அப்போ நான் வந்து துங்காவோட ஆளாக தான் வந்து மார்வேஷத்தை வந்து கேட்குறாரு போல இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அவர் தீபாவோட ஹஸ்பண்டாக இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஜூஸ் ஷாப்பில் அவரை வந்து பார்த்தேன். பார்த்தோம் நான் பார்த்து போகிறதுக்குள்ளே கார் எடுத்துகிட்டு டக்குன்னு போயிட்டாங்க. இது மாதிரி தான் நான் கார்த்தியை வந்து அடிக்கடி வந்து மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கம்பெனியில் பார்த்து எல்லா விவரத்தையும் சொல்லிடலான்னு பார்த்தா இங்கே இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது. கூடிய சீக்கிரம் நான் தீபாவை அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட ஒப்படைப்பேங்கிற மாதிரி சொல்கிறப்ப முருகனை வந்து எதார்ச்சியமாக வந்து மீட் பண்ணுறாங்க நம்ம கார்த்தி. என்ன முருகா இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க? ஆமாம் நான் தான் இப்போ கடவுளாச்சு. நீ வர நேரம் போகிற நேரம் எல்லாம் தெரியும். அதெல்லாம் இருக்கட்டும், எப்போ நான் பார்த்தாலும் நீ என்ன இந்த கெட்டப்லேயே இருக்க. விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுல்ல, அதுக்கப்புறமேட்டுக்கு என்னை அடிக்கடி வந்து வேஷம் போட இப்படி தான் கூப்பிட்டுருந்தாங்க. அதனால தான். உங்கள் அம்மா அப்பாலாம் எங்கே இருக்காங்க? தூரத்தில் ஒரு கோயில் இருக்குல்ல, அங்கே தான் இருக்காங்க. நீ என்ன முருகா அங்கேருந்து இங்கே வந்திருக்க? நான் தான் சொன்னேன்ல நீ எப்படி இருந்தாலும் இந்த ரூட் வழியாக தான் வருவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால தான் உன்னை பார்க்கலான்னு சொல்லி நான் வந்து இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அவ்வளோ நம்பிக்கையா முருகா நான் வருவேன்னு? ஆமாங்க கார்த்தி, என்ன என்ன நினச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து முருகர் வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. நான் எப்படி நம்பிக்கையோடு இருக்கேன் அதே மாதிரி தான் மனுஷனுக்கு நம்பிக்கை ரொம்ப முக்கியங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி முருகா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரெண்டு பேருக்குள்ள மேட்சிங் பொருத்தம் சூப்பராக இருக்குல்ல கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. நீ ஏன் சோகமாக இருக்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, கடவுள்கிட்ட எந்த உண்மையும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ கடவுள், நீ சொல்லணுமா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. நம்பிக்கையோடு இரு கார்த்தி, உன் மனைவி கூடி சீக்கிரம் கிடச்சிருவாங்க அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து முருகன் கன்னத்தை அப்படியே பிடிச்சி லைட்டாக கிள்றாங்க. சரி கார்த்தி, நான் போயிட்டு வரேன், அடுத்த வாட்டி கூடி சீக்கிரம் சந்திப்போம். நான் எப்படி நம்பிக்கையோடு நீ இங்கே வருவேன்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துருந்தனோ அதே மாதிரி நம்பிக்கையோடு இருப்பா, எப்படி இருந்தாலும் நீ உன் ஒய்ஃபை வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் குடுக்குன்னு போகிறாங்க அந்த சின்ன பையன். அபிராமி அம்மா வந்து கேஷுவலாக வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மீனாட்சி மட்டும் சத்தம் போடுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, கார்த்தி எப்படி இந்த மாதிரி உண்மையெல்லாம் வந்து மறைச்சாரு, நிச்சயம் நீங்கள் மட்டும் தாலி வந்து எடுத்து கொடுக்காம இருந்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்லியிருக்கவே மாட்டாங்கன்னு ஐஸ்வர்யா ஒரு பக்கமும் மீனாட்சி ஒரு பக்கமும் கரெக்டாக வந்து கார்த்தி வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை என்னால் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க முடியல. அட்லீஸ்ட் வந்து உங்ககிட்டயாவது சொல்லியிருக்கணும் அத்தை, கார்த்தி இப்படியெல்லாம் பேசியிருக்கானா அதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன், நம்ம குடும்பத்தோட எதிர்காலம் தான் இருக்குது, கார்த்தியை பற்றி யாரும் தப்பாக பேசாதீங்க, அவன் அதான் நல்ல காரியத்துக்காக தான் சொன்னம்மா, என்னால் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரில, விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆனந்த் அருண் எல்லாரும் வந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. மீனாட்சி நீ என்ன இப்படி கார்த்தி மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? கோவம் இல்லைங்க, ஒரு ஆதங்கம் தான், நம்மக்கிட்ட கூட எந்த விஷயத்தையும் சொல்லாமல் இருக்காங்களே அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம் எல்லாட்டையும் சொன்னால் எப்படி இருந்தாலும் பேச்சுவார்த்தையில் வந்து உளறிடுவோம், அதனால தான் சொல்லாமல் இருக்காப்புல, உங்களுக்கும் தெரியுமா எனக்கு இந்த விஷயம் வந்து நேத்தி தான் தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. எப்படிங்க சொல்கிறீங்க, நான் ஒரு தும்பான ஒருத்தனை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்ல, ஆமாம் உங்கள் ஃப்ரெண்டு அவங்க தான் வந்து கீதா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையும். அப்படியாங்க சரிங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கீதாவை பார்க்கறதுக்காக வந்து ரூமுக்கு வராங்க நம்ம கார்த்தி. சாரிங்க மன்னிச்சிருங்க, அம்மா இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல, எனக்கும் ஸ்டார்டிங்கில் லைட்டாக கோவம் வந்துச்சு, ஆனால் உங்கள் மேலே இருக்கிற அன்பு பாசத்தினால தானே அம்மா இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கீதா. பரவாயில்ல, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்பவே சந்தோஷம், கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் ஒய்ஃபோட நீங்கள் சேர தான் போகிறீங்க, அது நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து ஃப்ளாஷ்பேக் சீன் வந்து ஞாபகம் வச்சு பார்க்குறாங்க. தீபா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கார்த்திகிட்ட, சார் என் லவ்வை நீங்கள் ஏற்றுப்பீங்களா மாட்டிங்களா? ஏங்க லவ் இருந்தால் தாங்க வரும், சரி உங்களுக்கு என் மேலே லவ் வந்துச்சுன்னா இந்த ஷர்ட் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த சட்டையை வந்து எடுக்கிறாங்க நம்ம கார்த்தி. இப்போ கரண்ட்டில் எடுத்து அப்படியே பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சட்டையை உங்களுக்கு முன்னாடி வந்து போட்டுக்கணும் தான் ஆசை, ஆனால் என்ன பண்ணுறது, பார்க்குறதுக்கு நீங்கள் இப்போ இல்லையே, எங்கே இருக்கீங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி.
அந்த ட்ரெஸ்ஸை வந்து மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு தான் குடு குடுன்னு போகிறாங்க. அபிராமி அம்மா வந்து சாப்பிட்லங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது நம்ம கார்த்திக்கு. இதை வந்து கீதாலேருந்து எல்லோரும் சொல்லிடுறாங்க. ஏம்மா என் மேலே கோவமா உங்களுக்கு? நான் தீபாவாக இருந்திருந்தா உங்களுக்கு கல்யாணம் நல்லபடியாக பண்ணி முடிச்சிருப்பீங்களே அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க நம்ம அபிராமி அம்மா. என்னை என்னம்மா நினச்சேன், நீ வந்து தீபா இல்லை, ஆனால் அதுக்குன்னு அந்த துங்கா கிட்ட வந்து உன்னை கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவன் கிடையாது, நீயும் நல்லா இருக்கணுமா, நீயும் என் பொண்ணு போல தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. இல்லைம்மா நான் சும்மா காமெடியாக தான் சொன்னேன், நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, நீ காமெடியாக தான் சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, கூடிய சீக்கிரம் தீபா வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் கீதா வந்து பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கீதா வந்து சொல்கிறாங்க, அம்மா சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்களே, இதுவே தீபாவாக இருந்தால் நீங்கள் சாப்பிடாம இவ்வளோ நேரம் இருந்திருக்க முடியுமா, இல்லை அவங்க தான் அவங்கள சாப்பிடாம வச்சுருப்பாங்களா இவ்வளோ நேரத்துக்கு, சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி அந்த இடத்துல கொடுக்குறாங்க. மீனாட்சி வந்து சாப்பாடு வந்து பசஞ்சு எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, இல்லை கார்த்தி என் மனசுக்கே கேட்கல, நம்ம வேலை வேலைக்கு இங்கே சாப்பிட்றோம், தூங்குறோம், நிம்மதியாக இருக்கும். ஆனால் தீபாவை நினச்சி கவலையும் இருக்குது. ஆனால் அங்கே தீபா எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியலையே, துங்கா வேற தேடிக்கிட்டு இருக்கான்னு சொல்கிறேன், அதுவும் எனக்கு பயமாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, உனக்கு என்னம்மா முதல்ல சாப்பிடுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து ஊட்டி விடுறாங்க. அபிராமி அம்மாவுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் தீபா வந்து காட்டுறாங்க, அவங்க நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மதர் வந்து பக்கத்தில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு, இவங்க முன்னாடி நமக்காக பாட்டு பாடினாங்க ஞாபகம் இருக்கா? ஆ ஞாபகம் இருக்குது, இந்த அக்கா வந்து பாட்டு பாடியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி குழந்தைங்களாம் சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இந்த அக்காவுக்கு இப்போ என்ன ஆச்சு? நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இந்த அக்கா பாடின பாட்டை இன்னொரு வாட்டி இந்த அக்கா கேட்கறதுக்காக இப்போ பாட முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே எல்லா குழந்தைங்களும் வந்து தீபா பாடின பாட்டை அவங்க வாய்ஸில் வந்து பாடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.